வணக்கம் மக்களை, welcome to நம்ம திருச்செந்தூர். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்று முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து செவ்வாய்க்கிழமை. இன்னைக்கு காலையில் நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவிலில் இந்த வீடியோ எடுக்கப்பட்ட நேரம் ஆறு முப்பதுலேருந்து ஏழு பதினஞ்சுக்குள்ள எடுத்தோம். பள்ளிகளுக்கு தொடர் விடுமுறை காரணமாக திருச்செந்தூர் முருகன் கோவிலில் இன்னும் பக்தர்களின் கூட்டத்தின் அளவு குறையவே இல்லைன்னு தான் சொல்லணும். இன்னைக்கு நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவிலில் பொது தரிசனம், விரைவு தரிசனம் மற்றும் மூத்த குடிமக்கள் தரிசன வரிசை ஆகிய மூன்று தரிசன வரிசைகளிலையும் பக்தர்கள் கூட்டம் நம்ம வீடியோ எடுக்கும் போதே ரொம்ப அதிகமாக இருக்காங்க. இன்னும் இதற்கப்புறம் பக்தர்கள் கூட்டம் அதிகமாக வருவாங்க. அதனால இன்னைக்கு எப்படியும் தரிசனம் பார்க்கறதுக்கு குறைஞ்சது வழக்கம் போல நாலு மணி நேரம் தாராளமாக ஆகலாம். நீங்க இன்னைக்கு நம்ம திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு வந்துட்டு நம்ம வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இன்னைக்கு சாமி தரிசனம் பார்க்க எப்போ உள்ள போனீங்க, எவ்வளவு நேரத்துக்குள்ள சாமி பார்த்துட்டு வெளியே வந்தீங்க அப்படிங்கிறத மறக்காம ஒரு கமெண்ட் பண்ணிருங்க மக்களே. மார்கழி மாதம் முடிகிற வரைக்கும் நம்ம திருச்செந்தூர் முருகன் கோயிலில் அதிகாலை மூன்று மணிக்கு நடை திறக்கப்படும் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு நள்ளிரவு ஒரு மணிக்கே கோவில் நடை திறந்துருவாங்க மக்களே. அதனைத் தொடர்ந்து ஜனவரி மூன்றாம் தேதி ஆருத்ரா தரிசனத்தை முன்னிட்டு அதிகாலை ரெண்டு மணிக்கே கோவில் நடை திறந்துருவாங்க மக்களே. நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவிலில் நியூ இயர் அன்னைக்கு பக்தர்கள் கூட்டம் அதிகமாக இருப்பாங்களா நிறைய பேர் கமெண்ட் பண்றீங்க. டவுட்டே வேண்டாம், பக்தர்கள் கூட்டம் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருப்பாங்க. தரிசனம் பார்க்கறதுக்கு குறைஞ்சது ஆறுல இருந்து எட்டு மணி நேரம், ஏன் அதற்கு மேலேயும் ஆகலாம் மக்களே. குறிப்பா பாத யாத்திரை பக்தர்களின் கூட்டத்தின் அளவு தான் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். நேற்றே நம்ம வீடியோ போட்டிருந்தோம். நம்ம திருச்செந்தூருக்கு அழகு குத்தி சப்பரம் எடுத்தெல்லாம் பாத யாத்திரை வரக்கூடிய பக்தர்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்க. நாளைக்கு சாயந்தரம்லாம் பாத யாத்திரை பக்தர்களின் கூட்டம் தான் திருச்செந்தூர்ல ரொம்ப அதிகமா இருப்பாங்க. பாத யாத்திரை வரக்கூடிய பக்தர்கள் நீங்க நம்ம வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்க எந்த ஊர்ல இருந்து பாத யாத்திரை வரீங்க, எத்தனை வருஷமா வரீங்க அப்படிங்கிறத மறக்காம ஒரு கமெண்ட் பண்ணிருங்க. அதே மாதிரி பாத யாத்திரை வரக்கூடிய பக்தர்கள் இந்த மாதிரி ரிஃப்ளெக்டிவ் ஸ்டிக்கர் ஒன்று வாங்கி உங்க ட்ரெஸ்ல ஒட்டிக்கிட்டீங்க அப்படின்னா நைட்டு வரும்போது வாகனங்களில் வரக்கூடியவங்களுக்கு ரோட்ல யாரோ நடந்து போறாங்க அப்படின்னு தெரியறதுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். உங்களுடைய பாதுகாப்புக்கும் இது ரொம்ப முக்கியமானதா இருக்கும் மக்களே. தொடர்ந்து திருச்செந்தூர் முருகன் கோயில் பற்றிய தகவல்களுக்கு நம்ம திருச்செந்தூர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராம் அண்ட் ஃபேஸ்புக்கில் இருந்தீங்கன்னா மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. தினமும் தகவலுடன் என்றும் அன்புடன் நம்ம திருச்செந்தூரிலிருந்து நான் உங்கள் அகிலன்.